பரியேறும் பெருமாள் முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவர் தான். ஷாக்காக இருக்கா? அப்படிதான் இருக்கும். அவர் வந்து பரதேசி பார்த்து முடிச்சுட்டு என்ன பேசுன்னு தெரில. ஏன்னா படம் நேற்று நைட்டு தான் பார்த்தேன். அதனால் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தா அதுல எல்லாரும் பேசுகிறத கவனிக்க ஆரம்பிச்சேன்னா, நிமிஷா விஜயன் பக்கத்துல இருந்து பேசிகிட்டே இருந்தாங்களா. நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்ககிட்ட கேட்டேன். படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க, அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி இப்போ என்னோட என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டரோட தான் அந்த படம் நான் பார்த்தேன் நேற்று நைட்டு. இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டரோட டிசைன் எப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவங்க அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு அது எனக்கு சரியாக இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில. அது கொஞ்சம் என் அசிஸ்டன்ட் கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா, அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னால் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க, ஏதாவது ஒன்று பார்டர் ஆ அப்போ அது அது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டே படம் கார் ஓட்டிகிட்டு வந்தேன். இதை பற்றி நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன். வந்து உட்கார்ந்துலேருந்து அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும்போது ஓ இது இது அதுல சேர்ந்தது தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க. நிச்சயமாக டீமுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு, அந்த படத்துலேருந்தே முதல்ல ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நெல்சன், எனக்கு நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணதுக்காக ஒரு நாள் இந்த நெல்சன் கால் பண்ணிட்டேன். ஃபோன் அடிச்சுட்டு யோ எங்கேயா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது மாதிரி நான் நெல்சன் பேசுகிறேன் அப்படின்னு. நம்ம நெல்சன் இப்படி பேச மாட்டாப்ல. அப்புறம் இல்லை நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு நாள் கூத்து அவரோட முதல் படம். பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது சினிமா நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு. படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு வேரியேஷன் இருக்குது. ஒன்று ஃபைட், ஒரு என்ன சொல்கிறதுனா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது, அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம், எது வெற்றியின் பக்கத்தில் இருக்குது, எது வந்து சக்ஸஸாக இருக்குது, எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணும், நம்மளை ஒரு ஒரு டைரக்டராக நம்மளை ஒரு செலிபிரிட்டியாக எது போர்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறது, சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி நெல்சனோட நாலு படங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார். நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், அவருக்கு வயசு தான் என்ன, ஏன் அழகு அழகு அந்த ஒரு நாள் கூத்து பார்க்கும்போது எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க எல்லாரும் நெல்சன் நெல்சன் பேசும்போது ஒரு சின்ன பையன் மாதிரி நினச்சிட்டேன் நான். அப்போ இவர் சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து மான்ஸ்டராக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபர்கானாவாக இருக்கட்டும், ஒரு நாள் கூத்துலாம் ஃபஸ்ட்டு படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூர்டான இது ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து இன்னொரு ஜென் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களா, இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆவாங்களா அப்படின்லாம் யோசிக்காம ஒரு சினிமாவை நேர்மையாக அது அது நீ கனெக்ட் ஆகுது ஆகலை, எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது, அது இப்படி தான் தொடங்கணும்னு தோணுது, நான் அதை அப்படி தொடங்கணும். அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும், எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும். வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருப்போம், ஆடுவோம், பாடுவோம், என்ன ஏதோ பண்ணுவோம். பொது புத்தி என்ன இருக்கோ பொது புத்தியோட கனெக்ட் ஆகி பொது புத்தி கூட ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம். பட் இன்டீரியராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டோம். அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுகிட்டயோ இல்லை அவங்ககிட்ட கூட நம்ம மறைக்க ட்ரை பண்ணுவோம். அவருடைய நாலு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ், அவரோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவங்க ஆடி இருப்பாங்க, மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவங்க பதில் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ளே வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்ட ட்ரை பண்ணுவாங்க. இப்படியாப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்றாரு. அது என்ன அப்படின்னா எங்க ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் தான் அது நெல்சன். எங்க ஜென்ரேஷன்ல அவர் தனியா இருக்கார். நான் நினைக்கிறது அப்படிதான் நினைக்கிறேன். அவரை அவர்கிட்ட வந்து ஒரு சோசியல் ரெஸ்பான்ஸ் இருக்கு, ஒரு சமூக பொறுப்பு இருக்கு. அதே நேரத்துல அதை எல்லாரும் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம எல்லா தளத்திலையும் இயங்கக்கூடிய, அது ஐடியா இருக்கட்டும், ஐடி பீப்புளாக இருக்கட்டும், அது எஃப்எம் மாதிரி ஒரு இதுவாக இருக்கட்டும், ஒரு வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்கிற பொண்ணாக இருக்கட்டும், அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் என் அப்படி தனித்த அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய டக்குன்னு தென்படக்கூடாத தென்படாத கேரக்டர்ஸ்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற வாழ்க்கையை படம் பிடிச்சி காட்டுறதுல அவருக்கு எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா? ஏன்னா அவர்கிட்ட பெருசாக பேசினது இல்லை. அவர் படம் பார்க்கும்போது எனக்கு தோணும், இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆற்றுல இலையை தூக்கி போட்டால் அது ட்ராவல் ஆகி மெதுவாக போயிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி எந்த சலனமும் இல்லாமல் எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நீங்கள் ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணர்வுகளை தரக்கூடிய படங்களை எடுக்கக்கூடியவர் தான் நெல்சன். நீங்கள் மான்ஸ்டரில் பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் காமெடி பண்ணலாம், ஆனால் அதுலேயும் சென்சிபிளான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பார். அதை வச்சுக்கிட்டு கோக்கு மாக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார். இது ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் ஏங்கியிருக்கேன் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, அவர் பேசுறதுக்கு. ஏன்னா இந்த இந்த தலை ரொம்ப முக்கியமானது. அப்படி டிஎன்ஏ நேற்று பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும், இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும், அவரோட அந்த பயோபிக் அவரோட சினிமாகிராஃபியில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவர் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு. நினச்சி பார்த்தா அவர் அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்குது, சினிமா வட்டம் இருக்குது. இப்போ என்ன குதிரை வேகமாக ஓடும், இப்போ என்ன படம் எடுத்தால் பயங்கரமாக ஹிட் ஆகும்னு நினச்சா ஒரு கதையை அவரால் பண்ண முடியும். ஆனால் அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்கில் உருளக்கூடிய கூழாங்கல்லாவே இருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமாக அந்த அவர் லிஸ்ட்டில் வந்து டிஎன்ஏ படமும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படமாக இருந்துச்சு. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. குட்டியாக நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல. என் அசிஸ்டண்ட்டை கேட்டேன் எப்படா இருக்குன்னு கேட்டால் எல்லாருமே ஒரு நாவல் படித்து முடிச்சோடனே அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க அந்த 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 ரியாக்ஷன் தான் கொடுப்பாங்க, எந்த பக்கத்தை பற்றி பேசுறது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு மௌ ஒரு அமைதியும் ஒரு மௌனம் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து இந்த படம் இந்த படத்தை பார்க்கும்போது என்னன்னா, நீங்கள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு உண்மையை நேருக்கு நேராக பார்க்குற ஃபீல் இருக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா, ஆ ஊன்னு கத்திலாம் பார்க்க முடியாது. ஒரு படத்தை பார்க்கும்போது நாம் நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்தில் ஒன்று ஒன்று நடந்திருக்கும். நம்ம பில் கட்ட கவுண்டரில் நின்றுருப்போம். அந்த கவுண்டருக்கு ஒரு கதை இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம ஒரு டாக்ஸியில் ட்ராவல் பண்ணியிருப்போம், அந்த டாக்ஸிக்குள்ளே ஒரு பயங்கரமான கதை இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம இப்படி அங்கங்கே அங்கங்கே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கோம். அந்த நம்ம நடந்து உட்கார்ந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கணும், ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும். அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு. நாம வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல், நாம நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ், நாம நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள், நம்மளோட உத உறவினர்கள், நம்மளோட காவல் அதிகாரிகள், இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூடக்கூடிய கதையை வந்து அதை சென்டர் பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ள ஒரு வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தா என்ன ஆகணும்னு இருக்குல்ல, இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க, இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ கொடுக்குறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ், ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ற கூடிய அந்த நாசக்கார உலகம் இருக்குல்ல, அந்த நாசக்கார உலகத்துக்குள்ள நாம எப்படி வாழ் நாம அது தெரியாம அதுக்குள்ள எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமா டிஎன்ஏ வந்திருக்கு. நிச்சயமா இந்த படம் வந்து atharvaa ப்ரோ atharvaa ப்ரோ சொல்லி ஆகணும். அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. பெரிய பெருமாள் முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவர் தான். ஷாக்கா இருக்கா? அப்படிதான் இருக்கும். அவர் வந்து பரதேசி பார்த்து முடிச்சுட்டு பெரிய பெருமாள் கதை எழுதி முடிச்ச உடனே இந்த யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படிங்கும்போது, நான் முரளி சாரோட பயங்கரமான ஃபேன். இதயமே இதயமேன்னு பாட்டு போய் அழுத, நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒன் சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர், ஓகேங்களா. அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் ஒன் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத பட காதல் ஒன் சைடு லவ் கிடையாது. சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது, எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்தை கொடுத்தது முரளி சார் தான். அவர் அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே பெரிய பெருமாளுக்குள்ள வச்சு யோசிச்ச ஹீரோ நீங்கள் தான். ஏன்னா முரளி சார் பையன் நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல, கருப்பா இருப்பாப்புல, நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல, இந்த கதைக்கு பயங்கரமாக ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன், கதை சொன்னேன். பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை கிளிக் ஆகல. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப Feel பண்ண அன்னைக்கு, தசா முரளி சார் பையன் ஒத்து கதை கதை பண்ணலையே, இப்போ யாரை வச்சு தான் பட படத்தை பண்ணுறது, வேற ஹீரோட்ட போயிடலாமா அப்படி. வேற ஹீரோ முரளி சார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை. நம்மளை பார்த்து நம்ம இப்போ இப்பவுமே இப்படிதான் இருக்கோம், அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம், நம்மளை பார்த்து அவரே நம்ம நம்ம டைரக்டர் நம்பலை, யார் நம்ப போறா அப்படின்னு சொல்லி பயங்கர அப்செட்லாம் இருந்தேன். என் ஒய்ஃபிட்டெலாம் சொல்லியிருந்தேன் நான், atharvaa கிளிக் பண்ணுறோம், பெரிய பெருமாள் வந்து atharvaa தான் அப்படின்னு சொல்லி. அது நடக்கலை. பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவர்கிட்ட நான் ஞாபகப்படுத்தி சொல்லுவேன், இந்த பழைய மலை உங்களுக்கு அதுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கலை ரெண்டு பேர்த்துக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு. அப்பவே இருந்து அவர் மேலே ஒரு பார்வை இருந்திருக்கு. அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுனா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான். இன்னும் உயரம் போகக்கூடிய, ஏன்னா உயரமாக இருக்கனாலே கொஞ்சம் சுலவாக போகிறாங்களா எனக்கு தெரில, இன்னும் உயரம் உயரமாக போகக்கூடிய நடிகர் தான். அவருக்கான கெப்பாசிட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல், அதுக்குள்ள ஒரு வேகம் எல்லாமே இருக்குது. டிஎன்ஏ நிச்சயமாக அவருக்கு ஒரு ஒரு முக்கியமான படமாக இருக்குன்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்புறம் படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். நிமிஷா, அதான் சொல்லிட்டு உங்களை பற்றி முதல்ல, ஏன்னா உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு ஹீரோயினுக்கு ஃபேன் உருவாகுறது வந்து எல்லாம் நினச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது. அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல, வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நான் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம் சொல்கிறது நான், ஓகேங்களா? அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ளே தென்பட்ட ஏதோ ஒரு வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட நமக்கு தென்பட்டுட்டே இருந்துச்சு. நம்ம அந்த ஹீரோயினை தான் மனசுக்குள்ளே நினைக்கிறோம், ஓகேங்களா? அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோம். நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நானும் இதே என் அசிஸ்டண்ட்லாம் சொல்லியிருக்கேன், எந்த எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நிமிஷா இருக்காங்கல்ல அவங்க மாதிரி. ஆனால் உங்கள்கிட்ட நான் வந்தது இல்லை, ஆனால் என் அசிஸ்டன்ட் அடிக்கடி சொல்கிறது வந்து நிமிஷா இருக்காங்கல்ல அவங்க மாதிரி ஒரு பொண்ணு தான் பெட்டராக இருக்கும்டா இப்படி சொல்லியிருக்கேன் நான். அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்களோட இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய ஒரு உருவமாக நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப தூரத்தில் இல்லை, நீங்கள் எங்களுக்குள்ளேயே புழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முகம், அதுக்கான திறன் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய படம் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் தலைவர் நம்ம அம்பேத் சார், அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனா பத்து படம் நேற்று தான் லிஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தார், எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, இவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ என் என்னோடய ஒய்ஃப் சொல்லுவாங்க, நீ அரசியல் பேசு, சினிமாவில் பேசு, இது பண்ணு, எழுது, இதுதான் ஓகே, பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிம்பாங்க. அரசியல்வாதி மாதிரி யோசிச்சு ஏதாவது மேடையில் கைப்பற்றிடாத, மேடையில் பேசிடாத, அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உன்னால் சினிமாவுக்குள்ள கிரியேட்டிவிட்டி நீ இழந்துடுவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உன்னோட உனக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை, கலை ஒரு ஆங்காரம் இருக்குது, அந்த ஆங்காரத்துக்குள்ள நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனால் அரசியல்வாதிக்கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அது ஒரு மேடை, அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய, மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் வியூ, தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை. இந்த ம மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியதுதான் கலை. அப்போ அரசியல்வாதியாக மாறினா சினிமா போயிடுங்கும் போது ஒருத்தர் அரசியல்வாதியாக வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு. இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன லிஸ்ட்டே நான் நேற்று தான் கேட்டேன். எனக்கு கழுவேத்தி முகம் உங்கள் படம்னு தெரியாது, எனக்கு அதுவே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் ஜிப்சி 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 மணங்கொத்தி பறை மணங்கொத்தி பறையெல்லாம் பண்ணியிருக்காரு, மணங்கொத்தி பறை பண்ணியிருக்காரு, ஜிப்சி பண்ணியிருக்காரு, கழுவேத்தி முகன் பண்ணியிருக்காரு, டாடா பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு எல்லாருமே நல்ல டைரக்டராக இருக்காங்க. ராஜமுருகனை வந்து ஜிப்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாங்க அந்த படத்தை. அந்த படம் எடுத்துட்டு பாருங்க, அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாரு, அந்த படத்தை கொண்டாடுறாரு. அது ஏன் படம்ங்கிறாரு, ஜிப்சி அப்படின்னு ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்கிறாரு. இந்த கெத்துலாம் இருக்குல்ல, இது ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு. ஒரு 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 ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்குது. அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுன்னு சொல்லி பழகுறாங்கல்ல, அது ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும், சினிமாவில் முடிச்சக்கப்ப எல்லாம் அரசியல் தான் போக போறாங்க. ஆனால் இப்போ தொடக்கத்தில் நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவா அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படிம்பாங்க. பேசும்போது எங்க ஆச்சரியமா இருக்கும். அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே இன்னைக்கு அரசியல் தான் போறாங்க. அப்போ அரசியல் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே கிடனா வந்து பேசுவாங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏ மக்களோட புழஞ்சிக்கிட்டு இருக்க ஒருத்தர், ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏ வானே, பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சு நம்புறாரு, அடுத்த ட்ரிப்பு எம்எல்ஏ தான். அவர் வந்து படங்கள் எடுக்கிறாரு. இப்போ யோசிச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ கதைவை நேத்தே என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு. நீ பார்த்துட்டு சொல்லு தம்பின்னு கூட அவர் சொல்ல என்கிட்ட, நீ பார்த்துட்டு தம்பின்னு கூட சொல்ல, தம்பி நல்ல படம் நீ பார்த்துரு அப்படின்னாரு. அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காரமான நம்பிக்கையும் அதை பார்த்துருஎன்ன அப்படின்னு சொல்ற திரு இருக்குல்ல, அந்த கெத்து இருக்குல்ல, இந்த இது ஒன்று எடுத்திருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் சொல்ல அவர். நான் நல்ல படம் எடுத்திருக்கேன், அந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் முடிவு பெறாத படத்துக்குலாம் அவர் சொல்றாரு. ஒய்ஃப்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் தம்பி, செம்ம படம், அவன் எழுதி வச்சுக்கோ, நல்ல பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்றாரு. அப்புறம் டாடா டேரக்டர் சொல்றாரு, அவன் எங்க அவனுக்கு அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான், அவன் நான் தான் டேரக்டர் ஆக்கினேன், அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும்னு ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளாக இருக்காரு. அப்படியே நம்மளையும் பிடிச்சிருக்காப்புல, நீ எப்போ வருவ சொல்லு அப்படிங்காப்புல. நான் சொன்ன போச்சு உள்ள வச்சு பூட்டிட்டாங்க, ரொம்ப சாவி யார் வச்சிருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோட சாவியை யார் வச்சிருக்கானே தெரியல, உள்ள வச்சு பூட்டிட்டாங்க, நான் உள்ள இருந்தே படம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம். சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம், நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்கப்புறம் தான் தெரியும், உட்காந்து உட்காந்துக்க அவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க. அப்படி இந்த மேடையில் ஃபுல்லாக பாலாசக்தி இருக்காரு. ஆனால் செம்மையாக நடிச்சிருக்கீங்க. அது என்னமோ தெரியல, உங்களை பார்த்துட்டு தான் எல்லா கேரக்டருமே இப்போ பாலசக்தி பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்குறாங்க. இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட இந்த தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா, அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டி பிடிக்கிற, உடனே தோள் மேல கை போடுற ஒரு உருவம் வேணும் அப்படின்னா பாலசக்தி கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு சினிமா. அப்போ சுப்பிரமணிய சுப்பிரமணிய சுவாமி எவ்வளோ கோவப்பட்டார் பார்த்தீங்களா, யாராவது மாறினீங்க கொன்று அப்படின்னு சொன்னார்ல. அப்படிதான் படத்துல அவர் தொடங்குற பாயிண்ட்டு, அவர் தொடங்கின புள்ளி, கடைசி நின் போய் படம் முடியும் போது அவர் இருந்த இடம் எல்லாமே மாசா இருந்துச்சுன்னு. வாழ்த்துக்கள். இப்போ சேத்தன் சார், நிறைய பேர் இவங்க எல்லாருமே எனக்கு அப்புறம் இவர் அதிஷாவை பற்றி சொல்லி ஆகணும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்கும்னா, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அவங்க அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது நாம ஏன் மற்ற படங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தோம், அப்போ நம்ம படங்களுக்குள்ளே என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ளே வந்தால் சினிமா நல்லாயிருக்கும். அப்படி அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு, ஓகேங்களா. நிறைய படங்களை கலாய்ச்சி விட்டுருக்காப்புல. இன்னைக்கு அவர் ஒரு படம் எடுக்க வந்திருக்காருன்னா அந்த எல்லாமே மனசுக்குள்ள ஓடும், ஓகேங்களா. அப்போ எல்லாம் மனசுக்குள்ள ஓடுங்கும் போது என்ன வேண்டாம், எது இந்த சமூகத்துக்கு அவசியமற்றது, நீ சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம், ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், காதலிக்கலாம், ரொமான்ஸ் பண்ணலாம், எதுவும் பண்ணலாம். ஆனா எதை எப்படி இதை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற தெளிவும் ரைட்டர்ஸ்ட்டு இருக்கணும். ஆகணும். அப்படி எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த படத்துல வேலை பார்த்துருக்காங்க. எனக்கு இப்போ தான் தெரியும். அவர் பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் ப்ரோ, உண்மையாகவே சொல்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்கள் போகணும். நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் உள்ளே வருவாங்க. ரொம்ப நன்றி அவருக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சொல்லி ஆகணும், அஞ்சு பேர். ஏன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நெல்சன் பண்ணக்கூடிய சில சில ஜிம்மிக்ஸில் இது ஒரு ஜிம்மிக்ஸ். அவர் எல்லா படத்துலையும் ஒன்று கண்டுபிடிப்பார். அப்படி இந்த படத்தில் அஞ்சு மியூசிக் டைரக்டர் கொடுக்குறோம், அஞ்சு புது அந்த அஞ்சு புது மியூசிக் டைரக்டர், புதுசாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு பெரிய வரலாறு இருக்குது, காசும் கம்மியாக இருக்குது, டீமும் ஈஸியாக வேலை வாங்கிடலாம். ஒரு பயங்கரமான பிளான் பண்ணிக்கிறேன். ஒரு மியூசிக் டைரக்டர் வேலை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்குது. அஞ்சு மியூசிக் டைரக்டர் இருக்கும்போது இவர்கிட்ட சொல்லும் போது அவர் அப்பமே கொடுத்துட்டாரு, நீங்க இன்னும் கொடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லி எப்படியோ ஒரு வேலை பார்க்க முடியும். அந்த அஞ்சு பேர்த்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த அஞ்சு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அந்த அஞ்சு பேத்துக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. ஒரு படத்துக்குள்ள இது நம்ம படம்னு ஒரு அஞ்சு மியூசிக் டைரக்டர் சொன்னா அந்த படம் எப்படின்னு வச்சுப்பாங்க. இது ஏன் படம், அந்த படம் ஓடணும்னு ஒரு அஞ்சு மியூசிக் டைரக்டர் நினைக்கிறது. ஒரு அஞ்சு இல்லை ஆறு பேர். தலைவர் வேற இருக்காப்புல, ஜிப்ரான் அண்ணன் இருக்காப்புல. ஜிப்ரான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட அமைதி வாகை சூடவா மியூசிக் படம் பார்த்துட்டு, வாகை சூடவா படம் பார்த்துட்டு அந்த மியூசிக் முதல்ல கேட்கும் போது இந்த படம் பார்த்தே அவன் நம்ப வச்சது வந்து ஜிப்ரான். அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் இந்த அஞ்சு மியூசிக் அஞ்சு புது மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்க இடத்துல அவர் நான் பண்ணி கொடுக்கன்னு பண்ணது சூப்பர், ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் என்னோட லிரிக்கிஸ்ட்டு கார்த்திக் நேத்தா, அவரும் நான் ஒர்க் பண்ணல. ஏன்னா ஏன் ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரில, இதான் நிஜம். எங்கள் ரெண்டுத்துக்கும் அவ்வளோ பெரிய வாழ்க்கை இருக்குது. நான் உண்மையாகவே ஒரு கவிஞனோட படம் படம் எடுக்கணும், கவிஞனோட வாழ்க்கை வரலாற்றை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் கார்த்திக் நேத்தா கதையை நான் எடுப்பேன். ஏன்னா தமிழ் வாழ்வோட கொந்தளிப்பு, ஏமாற்றம், அவமானம், கனவுகள், ஒரு என்ன சொல்றது, ஒரு நிதானமற்ற தன்மை, ஏக்கம், வெறி, எவனுமே இந்த உலகத்துல எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினைச்ச ஒரு வாழ்வு இன்னைக்கு எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விருப்பம், இது எல்லாமே நிரம்ப பெற்ற ஒரு கவிஞன் வந்து கார்த்திக் நேத்தா. ரெண்டு பேத்துக்கும் அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப், அண்ணன் தம்பியா வாழ்ந்துருக்கோம், அண்ணன் தம்பியா ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம், அண்ணன் தம்பியா ரோட்ல கிடந்து ரோட்ல விழுந்திருக்கோம், பேசியிருக்கோம்.
பயந்துருக்கேன் நான் அவரை பார்த்து, அவரை பார்த்து ஒளிந்த தருணங்கள் நிறைய. ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்கும்போது மன இந்த இந்த ஸ்டேஜில் நீ என்ன நினச்சிக்கோ, இந்த ஸ்டேஜில் நான் கம்பீரமாக உணர்ந்த ஒரு இடம் வந்து கார்த்திகா தான் அண்ணனை பார்த்தது தான். அவர் நடந்து வந்ததும் கம்பீரமாக நின்றதும் அவர் உடல் வாகும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வாழ்க்கை இவ்வளவு ஒரு இவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டது தான் வாழ்க்கை. நாம ஏன் இன்னும் மாற முடியும் தம்பி, அதெல்லாம் மாறாது தம்பி, இதெல்லாம் செய்ய முடியாது தம்பி, அதெல்லாம் பண்ண முடியாது தம்பி, எப்பேற்பட்ட மாற்றத்தை கிரியேட் பண்ணி இன்னைக்கு வந்து முத்தமலை பாட்டு இன்னைக்கு கேட்கும் போது ஒருத்தர் இவ்வளவு நிதானமும் உறவுகளின் மீது அன்பின் மீது பேரன்பின் மீது இவ்வளவு நிதானம் வந்து, அப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு காட்டாற்று வெள்ளமாய் வாழ்ந்த ஒரு ஆள் இன்னைக்கு வந்து ஒரு நிதானமா இவ்வளவு பேச இவ்வளவு பாடல்களை உருவாக்க முடியுது, அதை இவ்வளவு தெளிவா கொடுக்க முடியுதுன்னா தமிழ் வாழ்வுல நம்மளோட இலக்கியத்துல நம்மளோட அன்புல எல்லாமே இருக்கு. நாம கொஞ்சம் லேட், சில சில மனிதர்கள் சில தாமதமா வருவாங்க, சில மனிதர்கள் இன்னும் பிரளயமா அவங்க மனம் போன போக்குல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று அது நம்ம சேருவாங்க. நாம அது வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டியிருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி கார்த்திகத்தான மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாம என்னமோ அவன் உதாசீனப்படுத்திட்டு இவன் உருப்படவே மாட்டான்னு நினைச்சிருவோம். ஆனா அவன் கிளம்பி வந்தாங்கன்னா, அவங்க மாறினாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இலக்கியமும் தமிழ் சினிமாவும் மாறப்போற இடம் இருக்குல்ல, அது பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு வாசலை கார்த்திகனா திறந்து வச்சிருக்காரு. அப்புறம் தோழர் உமாதேவி அவங்க கூட இன்னும் ஒர்க் பண்ணல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கோபம் கூட இருக்கும், டேய் படமே கொடுக்க மாட்டேன்றீங்க. ஆனா ரீசன் என்ன அப்படின்னா, என்னோட வாழ்வு, நான் என்னோட கம்போசருக்கு நான் உட்காந்து வேலை செய்யும் போது நானே சில வார்த்தைகள் சொல்லுவேன், அப்படியே வந்துடும். இப்போ நானே சில நாள் எழுதிடுவேன், தவிர்க்க முடியாம சில மியூசிக் டேரக்டர்ஸில் கொடுப்பேன். எனக்கு என்னன்னா, எனக்கு ஏதோ எழுத்து சம்மந்தமாக நான் வந்து அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குன்னு ஆசைப்படுறதுனாலேயே எனக்கு என்னமோ தெரியல அப்படி போயிடுது. எழுத்து தான் என்னை உருவாக்கிச்சு, எழுத்துச்சா என்னை செதுக்கிச்சு அப்படின்னாலேயே இன்னொருத்தர் கூட ஷேர் பண்ணி அதை சொல்லி வரக்கூடிய எனக்கு டக்குன்னு தூங்கி எந்திரிச்சோன்னு என்ன தோணுதோ அதை டக்குன்னு நான் அது திரைக்கதையாவோ கதையாவோ எடுத்துக்குவேன். நான் வந்து திரைக்கதைக்கும் டீம் வைக்கல, என்கிட்ட லிரிக்குக்கும் பெருசாக நான் டீம் வைக்கல. அதுக்காக காரணம் இதுதான், எனக்கு ஒன்று தோணும் அதை டக்குன்னு போயிடுவேன். ஆனால் நிச்சயமாக இவங்கெல்லாம் பிடிக்கும், இவங்கெல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கேன் நான். அப்படியாப்பட்ட எல்லா மனிதர்களும் முத்தமிழ் அவர் நான் ஒர்க் பண்ணதே இல்லை, ஆனால் சந்தோஷ் நாயர் அவங்களை பற்றி சொல்லிட்டே இருப்பார். இப்படி எல்லா டீமுமே ஏன் ரொம்ப நேரம் பேசணும் தப்பாக நினைக்காதீங்க, இவங்க எல்லாருமே இந்த டிஎன்ஏ படம் வந்து எல்லாருமே ஜெயிச்சே ஆகணும். நெல்சன் நிச்சயமாக ஜெயிச்சே ஆகணும். நெல்சன் வெற்றி அப்படிங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு? அவர் நிம்மதியாக படம் ரிலீஸ் ஆன நைட்டு நிம்மதியாக தூங்குறது வெற்றி, வேற ஒன்றுமே கிடையாது. நைட்டு நிம்மதியாக போய் குழந்தைக்கு முத்தம் கொடுத்து ஒய்ஃபோட டின்னர் சாப்பிட்டு நைட்டு நிம்மதியாக தூங்கி காலை எழுந்திரிச்சு மறுபடியும் பஸ் ஷோ போகிறது இருக்குல்ல, அந்த முதல் நைட்டு சந்திக்கிறது இருக்குல்ல, படம் ரிலீஸ் ஆன நைட்டு அன்னைக்கு நண்பர்களை பிரியமானவர்களை எல்லாம் சந்திச்சு உரையாடி கொண்டாட்டமாக நம்ம வாழ்க்கை நம்ம நாம் ஒன்று செஞ்சோம், அது சரியாக இருந்துச்சுன்னு நம்பி ஒருத்தன் தூங்குறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அப்படியாப்பட்ட பெரிய வெற்றி நெல்சனுக்கு வாய்க்கட்டும். அப்புறம் திங்மி சந்தோஷ், இந்த இடத்துல நான் அவரை முந்திட்டேன், அவர் இன்னும் படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன், நான் பார்த்துட்டேன். அதனால வந்து இந்த படத்தை ரொம்ப சின்ன படங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக இருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். திங் மியூசிக் டிஎன்ஏ படத்துக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும். அப்புறம் இந்த பாடலை வெளியிட்டவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அண்ணன் சொன்னார், இவங்க தான் வாங்கணும் தம்பி, இவங்க தான் பண்ணணும் தம்பி மேடையில் அப்படின்னு சொல்லி. சினிமாவை விட்டு ஒதுங்கி வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு படித்தவங்க தானே நீங்கள், அதான் சினிமா பார்க்காத கெட்டு போயிடுவேன்னு சொல்லி, அப்படி இல்லையா? சரி, அப்போ நல்ல விஷயம்தான். சினிமா பார்த்தும் நல்ல சினிமா பார்த்துருக்காங்க. ஓகே, நல்ல சினிமா பார்த்து வாழ்க்கையிலையும் பெருசாக படிப்புலையும் சரி பெருசாக ஜெயிச்ச இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிஎன்ஏ டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நன்றி, வாழ்த்துக்கள். நிச்சயமாக இந்த டிஎன்ஏ படம் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய, கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய படமாக இருக்கட்டும். வந்திருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியும் அன்பும். Thank you.